செம்மணி மனித புதைகுழி ஒரு பெரிய ஒரு மனித புதைகுழி என ஒரு பெரிய அளவிலாக அந்த மனித புதைகுழியை நாங்கள் பார்க்க வேண்டும். அங்கே ஆயிரக்கணக்கான பேர் அங்கே கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். கிழக்கு கிழக்கு வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவினுடைய சங்கத்தின் தலைவி யோராசா கனகரஞ்சினி. இந்த ஊடகம் தொடர்பாக யாழ் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு தொடர்பாக நாங்கள் இந்த ஊடகத்தினை மேற்கொள்ளுகிறோம். பல மாவட்டங்களில் ஏற்கனவே இந்த மனித புதைகுழி ஆய்வு செய்யப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே சர்வதேசத்தினுடைய ஒரு அனுசரணையுடன் தான் மேற்கொள்ளுகிறோம் என்று பேசப்பட்டும் இருந்தது. மன்னாரில், கொக்குத்தொடுவாயில், அதே போன்று பல இடங்களிலே அகழ்வு செய்யப்பட்டு இற்ற வரைக்கும் அதுக்கான ஒரு நீதி கிடைக்கவில்லை. அது மறைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அது அதே போல இந்த யாழ் செம்மணி மனித புதைகுழியும் ஏற்கனவே இந்த இதை நாங்கள் ஆய்வு செய்ய இவர்கள் முற்பட முதல் இராணுவம் பெரிய தளம் அமைத்து அங்கே ஒரு பெரிய கேம்பாக ஒரு பெரிய ஒரு தளமாக இராணுவத்தின் தளம் இருந்ததை நாங்கள் அறிகிறோம். அதே போல் இன்றைக்கு அந்த இடத்திலே அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட போது ஏழு மனித எச்சங்கள் அங்கே எடுக்கப்பட்டிருக்குது. அதை விட ரெண்டு ரெண்டரை அடி ஆழத்தில் நாங்கள் அதை அவர்கள் அதை தோண்டும் போது மனித எச்சங்கள் தென்படுகிறது. அது அப்படி இருக்கின்ற போது அதுக்கான சர்வதேசத்தினுடைய ஒரு கண்காணிப்பு கிடையாது. உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களுடைய பாதிக்கப்பட்டவர்களுடைய அந்த தரப்பு அங்கே போக முடியாது. அதை விட மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஊடகங்களை அங்கே அனுமதிக்கின்றார்கள் இல்லை. ஊடகங்களை கூட திறத்துற அளவுக்கு அங்கே அந்த செயற்பாடுகள் மேற்கொண்டிருக்குது. உண்மையாகவே அந்த செம்மணி மனித புதைகுழி ஏற்கனவே பல ஆணைக்குழுக்கள் வந்து இந்த பாதிக்கப்பட்ட அம்மாக்களை இந்த உறவுகளை சந்திக்கின்ற போது அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஆணைக்குழுக்களுக்கு கூறியிருக்கின்றார்கள், செம்மணி மனித புதைகுழி ஒரு பெரிய ஒரு மனித புதைகுழி என ஒரு பெரிய அளவிலாக அந்த மனித புதைகுழியை நாங்கள் பார்க்க வேண்டும். அங்கே ஆயிரக்கணக்கான பேர் அங்கே கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள் ஆணைக்குழுக்களுக்கு கூட. இருந்தும் இதை ஒரு சர்வதேசத்தினுடைய ஒரு கண்காணிப்பு இல்லாமல், சர்வதேசத்தினுடைய ஒரு அனுசரணை இல்லாமல், உண்மையாகவே மனித நேயங்களை நேசிக்கின்ற மனித செயற்பாட்டாளர்களை கூட அங்கே நிறுத்தாமல் ஊடகங்கள் போய் அதை பார்வையிட்டு அதை வெளிக்கொண்டு வர முடியாத ஒரு நிக நிகழ்வாக இந்த மனித புதைகுழி செயல்பட்டு கொண்டிருக்குது. இதை உண்மையாகவே அவர்கள் மறைக்க பார்க்கின்றார்கள். மறைக்கவும் மறுக்கவும் அவர்கள் முனைகின்றார்கள். இதை நாங்கள் கருத்திலே கொண்டு எங்களுக்கு இந்த பாதிக்கப்பட்ட தாய்மார்களுக்கு மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே எத்தனையோ உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களும் கூட வெளி வர வெளி தங்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர பயப்படுகின்றார்கள். ஆனால் இன்று இந்த அர ஆட்சியாளர்கள் ஐந்து ஆறு பேர் வந்து இந்த ஆறு ஏழாவதாக என்று நான் நினைக்கிறேன் இந்த ஆட்சி, அவர்கள் கூட இந்த மனித நேயத்தை நேசிக்கின்றோம், எங்களுக்கு இந்த மனித அவலங்கள் என்றால் என்னென்று தெரியும், நாங்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த எங்களுக்கான பிரச்சனைகள் நாங்கள் முகம் கொடுத்திருக்கிறோம், எங்களுக்கும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், நாங்களும் வலிகளை சுமந்த நாங்கள் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் கூட இந்த செம்மணி மனித புதகுழியை மறைக்கிறதுக்கான திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் பாதிக்கப்பட்ட சமூகமாக வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களும் அங்கே ஒன்றிணைந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு போராட்டத்தினை, ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தினை மேற்கொள்ள வேண்டும். உண்மையாகவே இந்த மனித புதகுழி அகழ்வுக்கு சர்வதேசம் முன்வர வேண்டும். சர்வதேசத்தின் ஊடான நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேசம்தான் இந்த அவலங்களுக்கு, இந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தர மனித நேயத்தை நேசிக்கின்ற நாடுகள் முன்வர வேண்டும். சர்வதேச கண்காணிப்போட உண்மையாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் இந்த மனித புதைகுழி, செம்மணி மனித புதைகுழி அகலப்பட வேண்டும். தொடர்ந்து அது நடவடிக்கை அது மேற்கொண்டு அதுக்கான நீதியை பெற்றுத்தர்றதுக்கு இந்த சர்வதேசம் முன்வர வேண்டும் என்று கேட்டு எங்களுடைய இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாளை காலை பத்து மணிக்கு அந்த இடத்திலே நாங்கள் நடாத்த இருக்கின்றோம். உண்மையாகவே நாங்கள் வெளிப்படைத்தன்மையோடும் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் போராடுகின்ற இந்த தாய்மார்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்றதை இதுவரை காலமும் நாங்கள் அறிய முடியாமல் இருக்கின்றோம். பல பேரிடம் நீதி கேட்டு நின்றோம். எங்களுக்கு நீதி கிடைக்காத போதுதான் நாங்கள் சர்வதேசத்திடம் நீதி கேட்கின்றோம். உண்மையாகவே எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். நாங்களும் இந்த மண்ணிலே இலங்கை தீவிலே வாழ வேண்டும் என்றால் சர்வதேசம் எங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத் தர வேண்டும். எங்களை ஜனநாயக முறையிலே இந்த மனித அவலங்களுக்கு அப்பாலே நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு வழி செய்ய வேண்டும். இந்த மனித புதைகுழி அகழ்வு வந்து சர்வதேசத்தினுடைய கண்காணிப்போட, அவர்களுடைய அனுசரணையோட, அவர்கள் நேரிலே சென்று அதை பார்வையிட்டு அதுக்கான நீதியை பெற்றுத்தரும் வகையில் இது அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், நிறுத்தப்படக்கூடாது. இதற்கு உண்மையாகவே பல இடங்களிலே செய்கிறோம் செய்கிறோம் நீதியை பெற்றுத் தருகிறோம், மனித புதைகுழிகள் எச்சங்களை எடுத்து நாங்கள் அதுக்கான ஆய்வுகளை மேற்கொள்ளுவோம், அதுக்கான நீதியை பெற்றுத் தருவோம் என்று ஏற்கனவே செய்யப்பட்ட அத்தனை மன மனித புதைகுழி அகழ்வுகளும் நிறுத்தப்பட்டு அது மறைக்கப்பட்டிருக்குது. இதுவும் அதே போல நடைபெறக்கூடாது. இனிமேலும் நாங்கள் இப்படியான தேவைகளை அவங்கள் பூர்த்தி செய்து சர்வதேசத்துக்கு எல்லாத்தையும் மறைத்து நிகழ்த்தி கொண்டு போறதுக்கு நாங்கள் விட முடியாது. ஆகவே யாழ் செம்மணி மனித புதகுழி தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். அந்த அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு நேரடியான சர்வதேச கண்காணிப்பு இருக்க வேண்டும். ஆகவேதான் நாளை காலை பத்து மணிக்கு நாங்கள் யாழ் நுழைவாயல்லே, செம்மணி நுழைவாயல்லே அங்கே நின்று எங்களுக்கான நீதியை பெறுவதற்கு ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்ள இருக்கின்றோம். அந்த நேரத்தில் சமூக மட்ட அமைப்புகள், கிராம மட்ட அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள், வர்த்தக சங்கங்கள், போக்குவரத்து கழகங்கள் என்று மற்றது தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அனைத்து அரசியல்வாதிகளும் தங்களுடைய படைகளோடு, தங்களுடைய ஆட்பார்களோடு அங்கே சமூகம் தந்து எங்களுக்கான நீதியை பெற்று தர சர்வதேசத்திற்கும் வெளிநாடுகள் வெளி உலகுக்கும் எடுத்துக்காட்டு முகமாக அந்த கவனஈர்ப்பு போராட்டம் அமையப்பெற வேண்டும். அதற்கான ஆதரவை வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களிடமிருந்தும் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம்.